ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா
சிக்கன் பஜ்ஜியா அப்படின்னு இருக்கும் உங்களுக்கு. ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது, இது ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர், இதை நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். நல்லா ஊறணும். இது ஊறின பிறகு பஜ்ஜிக்கு நீங்கள் எப்படி பஜ்ஜி தயார் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பஜ்ஜி மாவை கலந்து வச்சுட்டு அதில் நம்ம போட்டுடணும். ம் நல்லா கலந்தாச்சு. இதை அப்படியே ஊறட்டோன்னுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைருந்து ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லா மசாலா ஊறி இருக்கும். ஊறின பிறகு பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி எப்படி பண்ணலாம் நான் அப்புறம் பார்க்கலாம்.
சிக்கன் வந்து ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கு அதுக்கு உண்டான பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். சோடா மாவு ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக, நிறைய இருந்தாலும் எண்ணெய் குடிக்கும், கம்மியாக போட்டாலும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் திட்டமாக போட்டுக்குங்க. உங்களுடைய சோடா மாவு எவ்வளோ பவர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. புது சோடா மாவு வந்தால் நல்லா பவராக இருக்கும், பழைய சோடா மாவு வந்தால் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு, அது ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கலர் பவுடர், பெருங்காயம், இப்போ தேவையான அளவு தண்ணி. இதை நல்லா கரைச்சிக்கலாம். இதை கரைச்சிட்டு கடலை மாவு போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ கடலை மாவு போட்டுக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான், கரைச்சாச்சு. இந்த அளவு இருக்கணும். பஜ்ஜி மாவு நம்ம எப்படி இருக்குமோ அதே தான், எந்த மாற்றமும் கிடையாது. இப்போது எண்ணெய் காய வச்சுட்டு அதை நம்ம சிக்கன் எடுத்து இதில் போட்டு டிப் பண்ணி எடுத்து போட வேண்டியதான். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சாச்சு. நான் ஏற்கனவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிருந்தேன், அந்த எண்ணெயை வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து சிக்கன் பஜ்ஜி போடுறதுனால நான் அதே எண்ணெயை பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா திருப்பி இது வேறு எந்த யூஸ்க்கும் என்னால் பண்ண முடியாது, அதனால தான். மேக்ஸிமம் வந்து சிக்கனில் வந்து எலும்பு இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. எலும்பு இருந்ததுன்னா அது அவ்வளோவா சாப்பிடும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பஜ்ஜி சாப்பிடும்போது எலும்பு இருந்தால் நல்லாயிருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். அதனால் எலும்பு இருக்கிறதெல்லாம் எடுத்து நான் சிக்ஸ்டி ஃபைவ்ல பொரிச்சிட்டேன் நான். இப்போ மீதி இருக்கிற கறி, எலும்பு இல்லாத கறி நான் இப்போ அதில் போட்டு எடுக்க போகிறேன். அதை சிக்கன் எடுத்து அப்படியே போட்டு நீங்கள் பஜ்ஜி போடுற மாதிரி போட வேண்டியது தான்.
இப்போ இந்த சிக்கனை டிப் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். ரொம்ப சிரமப்படாதீங்க. கொஞ்ச நேரம் நல்லா நின்று வேகணும். முதல்ல வந்து ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும்னு நம்ம போட்டணும். ஏன்னா இப்போ சாதாரணமாக நம்ம பஜ்ஜி போடுறோம்னா அது உருளைக்கிழங்கு பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, அப்புறம் வந்துட்டு வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம். இப்போ இது கறின்றதுனால இது கொஞ்ச நேரம் வேகணும் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போட்டுட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோவில் தான் வேகணும். கொஞ்ச நேரம் ஸ்லோ, கொஞ்ச நேரம் ஃபாஸ்ட்டுன்னு, இல்லை எண்ணெய் குடிக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் திருப்பி விட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் திருப்பி விட்டு அந்த சைடு வேகணும். அதான் அஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் மேலேயே ஆகிடுருக்கு. நம்ம வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இப்போ வந்து புட்டு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சிக்கன் பஜ்ஜி ரெடி. நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.